நமஸ்காரம். சமீப காலமாக பார்த்தால் ஆங்காங்கு பதற்றம், அன்ரெஸ்ட். சில ஆண்டுகளுக்கு முன்னால் உக்ரைன் ரஷ்யா போர் துவங்கிற்று. அப்புறம் கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்னால் இஸ்ரேல் பாலஸ்தீனம் போர் துவங்கிற்று. அதை தவிர ஆங்காங்கு சிறு சிறு போர்கள் பூசல்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன. இது ஒரு புறம் என்றால், நம் பாரதத்தை சுத்தி இருக்கக்கூடிய சிறு சிறு நாடுகள் அங்கும் ஒரு சாந்தி இல்லாமல், அமைதி இல்லாமல் ஏதோ பூசல்கள். அங்கெல்லாம் பொருளாதார வீழ்ச்சி, உள்நாட்டு கலகங்கள், இப்படி எத்தனையோ பதற்ற நிலை. இப்படி இருக்கும்போது பொதுமக்களான நாம் என்ன செய்யலாம்? யார் கஷ்டப்பட்டாலும் கஷ்டம் கஷ்டமே. அது நம் நாட்டு மக்களா வெளிநாட்டு மக்களா, அதை காட்டிலும் மனித வர்க்கம் அவ்வளவு ஏன், ஜீவராசிகள் எது துன்பப்பட்டாலுமே அது சரியாகத்தான் பிரார்த்திக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருக்கும் வேளையில் நம்முடைய பாரதத்தில் குழப்பம் வராமல் இருக்க வேண்டும். உலகமும் எத்தனையோ போர்களை சந்தித்திருக்கிறது, பாரதமும் எத்தனையோ கஷ்டங்கள் நஷ்டங்களை சந்தித்திருக்கிறது. பாரதவாசிகளுக்கு இதெல்லாம் புதிதும் இல்லை. அதெல்லாம் ஒரு காலம். இனி வரும் காலம், இருக்கும் ஜனத்தொகை, மக்களுடைய பிரையாரிட்டிஸ், இதெல்லாம் பார்க்கும்போது சாந்தி நிலவு தான் நல்லது. அதற்கு தனி மனிதனாகிற நான் என்ன செய்யலாம்? நாமோ பல கோடி மக்கள் இருக்கிறோம். ஒவ்வொருத்தரிடத்திலும் சக்தி உள்ளது. நாம் உடனே இறங்கி போய் போரில் ஈடுபட போவதில்லை. அது நம் வேலை இல்லை, நமக்கு தெரியாது.
மேலும் யாரை யாரிடத்திலிருந்து காப்பாற்றுவதே என்றே தெரியவில்லையே. நாம் எங்கோ இருக்கிறோம், ஆனால் ஒன்று திண்ணம், இது சரியாக வேண்டும் சரியாக வேண்டும்னு நாம் நினைக்கலாம். பலரும் சேர்ந்து நினைக்க நினைக்க ஒவ்வொருத்தரும் பலமுறை நினைத்தால் கண்டிப்பா அது நடக்கும். அது எப்படி தானே நடந்துவிடும்? நாங்கள் ஒரு ஆயிரம் பேர் கூடி உலகெங்கும் போர் நிற்க வேண்டும் அப்படின்னு நினைத்தால் நடந்து விடுமா என்றால், இன்னும் பல்லாயிரம், இன்னும் பல லட்சம், இன்னும் பல கோடி பேர் நினைக்க நினைக்க அந்த எண்ணம் வலுப்பெறும். பொதுவாக நீங்கள் சமூக வலைத்தளத்திலே ஒன்று பார்த்திருப்பீர்கள், நெரேட்டிவ் என்று ஒன்று பில்டு பண்ணி அது உண்மையோ பொய்யோ அதை எங்கும் பரவ விடுவார்கள். அதை பற்றி பல்லாயிரம் பேர் பல லட்சம் பேர் நினைத்து பேச பேச அதனால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி ஒரு மாதிரி அந்த விஷயம் உண்மையாகி நடந்துவிடும். இது பொய்யானவையே நடக்கின்றன என்றால் உண்மையாகவே பல கோடி பேர் நினைத்து லோகம் க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கும் போது, அதற்காக நம்முடைய சிறு முயற்சியை செய்யும் போது அது எப்படி பலிக்காமல் போகும்? அப்படி பிரார்த்திக்க தொடங்கும் போது நம் பாரத நாடு நன்றாக இருக்க வேண்டும். ஏன் அதற்காக ஒரு நாள், மாசத்துக்கு ஒரு நாள் அல்லது பட்சத்துக்கு ஒரு நாள் உபவாசம் பட்னி இருப்போமா? நாட்டுக்காக என்ன செய்யலாம், நாட்டுக்காக என்ன செய்யலாம்னு கேட்கிறோம். பட்டினி இருக்கலாம், மௌன விரதம் இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு இருக்கும் சுகத்தை போகத்தை குறைத்துக் கொள்ளலாம். அப்படி செய்து காட்டினால் அது பெருமானுடைய செவிகளை எட்டும். அவ்வளவு ஏன், ஒரு நாள் ஒரு கோடி பேர் சாப்பிடவில்லைன்னு வைத்தால் அந்த உணவு எத்தனை பேர் ஏழைகளுக்கு போகும்? இல்லாதவர்களுக்கு சென்று அடையுமே. அது கண்கூடாகவே பார்க்கலாமே. ஆனால் கண்ணுக்கு நேரேயின் பலன் தெரியும், கண்ணுக்கு தெரியாத பலனாய் பெருமானுடைய அருளும் கிட்டும். அதற்கென எப்போதும் அந்த போரை பற்றியே பேசிக் கொண்டிருக்க வேண்டும், நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும், அது நான் சொல்ல வரவில்லை.
அப்படி நினைத்தும் பயனில்லை. நாமும் அஜிடேட் ஆகி விடுவோம். அது வேண்டாம். ஆனால் அதற்காக ஏதோ ஒரு சிறு முயற்சியை, நம்முடைய சுகத்தை குறைத்துக் கொள்வதை செய்தோம் என்றால் அது பலன் கொடுக்கும்னு சொல்ல வந்தேன். அதனால் நம் பாரதம் நன்றாக இருக்க வேணுங்கிறதுலேருந்து தொடங்கி இங்கே எந்த குழப்பமும் இருக்கக்கூடாது, சுத்தி இருக்கும் நாடுகள் அத்தனையும் நலம் பெற வேண்டும், அவர்களுக்கும் எது உண்மை எது நியாயம்ங்கிறது புரிய வேண்டும். ஒரு காலத்தில் எப்படி இருந்தோம், இப்போது எப்படி இருக்கிறோம், இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பின்னால் உலக நாடுகள் எங்கெங்கு போரில் ஈடுபட்டு புதுசாக போர் மூண்டு விடுமோ, இன்னும் தாக்குதல்கள் எல்லாம் தொடர்கின்றன, புதுசு புதுசாக கேள்விப்படுகிறோம். அது அத்தனையும் நார்மல்சியை அடைந்து சாந்தி நிலவ வேண்டும். இதில் இந்த புறத்தில் இருப்பவர்கள் ஒரு மாதிரி ஆதரித்து பேசுவார்கள், அந்த புறத்தில் இருப்பவர்கள் எதிர்த்து பேசுவார்கள். பொதுமக்களாகிற நாம் இதில் எந்த பக்கத்தில் நாம் நிற்கலாம், யாருக்கு ஆதரவாக பேசலாம், இதை யோசிப்பதில் உலக க்ஷேமத்தை மறந்து விடுவோம். அப்படி இல்லாமல் லோக க்ஷேமார்த்தமாக நம் நினைவுகள் இருக்க வேண்டும். அது பாரதத்தின் க்ஷேமத்திலிருந்து தொடங்கி இருக்க வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.